நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி மதுவை நிச்சயமாக ஒழிப்பேன் என்று மக்களிடத்தில் வாக்குறுதி அளித்து எழுதி கொடுக்கிற கட்சிக்கு தான் பெண்களுடைய ஓட்டு அப்படின்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சபதமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன்னா திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் மதுவை ஒழிப்பேன் என்று சொல்லக்கூடிய எந்த கட்சியும் இது நாள் வரை மதுவை ஒழிக்கவில்லை. இவர்கள் ஆட்சியில் இருந்தால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் நான் மதுவை ஒழிப்பேன் என்று சொல்வார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால். அது திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி இப்படியே தான் மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பேன் என்று. இதெல்லாம் நம்ம பேசல, அந்த கட்சியில் திமுக திமுக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் பேசுவார்கள். அதே போல அதிமுக இருந்தாலும் அதிமுக நபர்கள் பேசுவார்கள். இப்படி மக்களுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வருகிறார்கள். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், ஏன் ஆட்சியாளர்கள் மதுவை ஒழிக்க மாட்டேங்கிறீர்கள்? நீதிமன்றம் கூட கேள்வி கேட்டுள்ளது, எத்தனை கடைகளை இந்த அரசாங்கம் மூடியுள்ளது. இதே போன்றுதான் இந்த கட்சிகள் யாரும் மதுவை ஒழிக்க முன்வர மாட்டேங்கிறார்கள். இந்த மதுவால் தான் நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது. அதை ஏன் புரிந்து கொள்ள மாட்டீர்கள்? நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல், விபத்துகள் எல்லாத்துக்குமே காரணம் பாத்தீங்கன்னா இந்த மது. அப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய், கொடூரமான ஒரு சாத்தான் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மதுவை ஏன் அரசாங்கம் ஒழிக்க மாட்டேங்கிறது? ஏன் இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த மதுவை ஒழிக்க முன்வர மாட்டீர்கள்? இந்த தமிழ்நாட்டில் மக்கள் நலமுடன், வளமுடன், சிறப்புடன் வாழ வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா தாய் தந்தை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளை நல்லா வளரணும்னு தான் பார்ப்பாங்க. இந்த சமுதாயத்தில் ஒரு அரசாங்கத்தை நம்பி மக்கள் கொடுக்குறாங்கன்னா அந்த அரசாங்கம் யார் முதலமைச்சரோ அந்த முதலமைச்சர் தான் நாட்டு மக்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவருடைய நலனில் அக்கறை செலுத்தி அவருடைய பாதுகாப்புக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் செய்ய வேண்டும், அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும். அதுதான் முதலமைச்சர். அது பிரதமராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், அவருடைய கடமை இதுதான். இப்படி ஒரு தாய் தந்தை அந்தஸ்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் ஏன் உங்களுடைய பிள்ளைகள் இந்த சமுதாயத்தில் சீர்கெட்டு போகிறது? இந்த மதுவால் இந்த சமுதாயம் சீர்கெட்டு போகிறது. இந்த மதுவால் தமிழ்நாட்டின் வளர்ச்சி சீரழிந்து போகிறது. இந்த மதுவால் தமிழ்நாட்டில் விபத்துகள் ஏற்படுகிறது. இந்த மதுவால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது. இந்த மதுவால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல் என்று தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது.
ஏன் உங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லையா? உங்களுடைய பிள்ளைகள் இப்படி போகிறார்கள் என்று உங்களுக்கு அக்கறை இல்லையா? வெறும் வார்த்தையால் மட்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு என்னென்ன செய்வேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறீர்கள், இந்த மதுவை ஒழிப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறீர்கள். ஏன் இந்த மதுவை ஒழிக்க மாட்டீர்கள்? தமிழ்நாட்டு பெண்கள் இதை தான் கேட்கிறார்கள். அவர்கள் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி நிச்சயமாக அந்த மதுவை ஒழிப்பேன் என்று சொல்லி அந்த வாக்குறுதி மட்டும் இல்ல, எழுத்துப்பூர்வமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுவை ஒழிப்போம் என்று எழுத்துப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய கட்சிக்கு பெண்கள் வாக்களிப்பேன் என்று ஒரு சபதம் எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் போய் பாருங்கள், பெண்கள் மத்தியில் பாருங்கள், பெண்களிடத்தில் கேட்டு பாருங்கள். அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள், இந்த மது ஒழிய வேண்டும், இந்த நாட்டில் மது இருக்கக்கூடாது அப்படின்று. அப்ப யார் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இந்த மதுவை ஒழிப்பார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. ஏனால் மாறி மாறி இப்படிதான் திமுக ஆட்சி, கூட்டணி ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சி. வேறு மதுவை ஒழிப்பேன் என்று சொல்லக்கூடிய சீமான் தனிச்சையாக நிற்கிறார். அப்படி தனியா நிற்கும் போதோ அவரால் ஆட்சியை பிடிக்க முடியுமா என்று பார்த்தால் முடியாது. இப்ப தனிச்சையாக நிற்கக்கூடிய விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள் என்று பார்த்தால் முடியாது. ஆனால் கூட்டணி கட்சிக்குள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி போன்றது, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சி எல்லாம் திமுகவை கேள்வி கேட்கலாம், ஏன் மதுவை ஒழிக்க மாட்டீர்கள்? மதுவுக்கு எதிராக போராடியவர் தான் காந்தியடிகள். அவரை தான் நம்ம ஃபாதர் ஆஃப் நேஷன் சொல்றோம். ஏன்னா இந்த மது ஒழிந்தாலே நாடு சிறப்பாக இருக்கும், நாடு சீராக இருக்கும், நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறந்து விளங்கும். ஆகையால் தமிழகத்தில் வருகின்ற தேர்தலில் யார் ஒருவர் நான் நிச்சயமாக மதுவை ஒழிப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இது பெண்கள் பெண் வாக்காளர்கள் என்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கோடி முப்பது லட்சம் வாக்காளர்கள் வருவார்கள். அப்ப பெண்களுடைய சதவீதம் அதிகமா இருக்கு. அந்த பெண்கள் போடக்கூடிய வாக்கு தான் கட்சியின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆகவே பெண்கள் தெளிவாக இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் மது ஒழிய வேண்டும், மதுவை ஒழிக்கக்கூடிய கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று. அப்ப மதுவை ஒழிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. சீமான் ஒருவர் தான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் போராடி கொண்டு வருகிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்றிலிருந்து தொடக்கத்திலிருந்து இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டு வருகிறார். ஆனால் இவர்களால் தனிச்சையாக வெற்றி பெற முடியவில்லை. இந்த நாட்டில், இந்த சமுதாயத்தில் தமிழக மக்கள் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய கட்சிகள் வெற்றி பெற முடிவதில்லை. ஆகையால் நீங்கள் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மதுவை ஒழிப்பதற்கு என்ன வழியோ அதை செய்தீர்கள் என்றால் மக்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும். மக்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும். இந்த மக்களுக்கு ஒரு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவியாக நினைத்து இந்த மதுவை ஒழிங்கள், மதுவை ஒழிங்கள், மதுவை ஒழிங்கள் என்று கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.